அனைவருக்கும் வணக்கம். அது திரேதாயுகம். ஸ்ரீராம சரித்திரத்தில் துர்முகன் ஒருவனது பேச்சை கேட்டு ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி தன் இல்லாளை இனியவளை சீதையை ரகுவம்சத்தின் கீர்த்தியை நிலைநாட்ட ராஜதர்மத்தை சுட்டிக்காட்டி பரிசோதனை செய்கிறார். சீதை தன் கற்பை நிரூபிக்க தீக்குளிக்கிறார். தீயும் பூமாதேவியும் சீதையை தாங்கிக் கொண்டன. இது ஸ்ரீமான் மோடிஜி யுகம். இங்கு துர்முகன்கள் இல்லை. தன்னை அசுரபலத்துடன் அரியணையில் அமர வைத்த சாமானியனை கருப்பு பண பறிமுதலை சுட்டிக்காட்டி பரிசோதனை செய்கிறார். சீதை தன் கற்பை நிரூபித்தது போல வங்கிகளிடம் தங்களின் புனிதத்தன்மையை நிரூபித்து கருப்பு மைய பெற்றுக்கொண்டன இன்றைய சீதைகள். என்ன சோதனை! அன்று ஒரு சீதை, இன்று பல சீதைகள். அன்றைய சீதைக்கு தபோவனம், இன்றைய சீதைகளுக்கு வங்கி ஏடிஎம் வனம். ஆனாலும் அம்பானி சீதைகளையும் அதானி சீதைகளையும் பரிசோதனை செய்ய மாட்டார் இவர். காரணம், அம்பானி சீதைகளும் அதானி சீதைகளும் மகா பத்தினிகள் அல்லவே. அன்றைய சீதை ஸ்ரீராமர் மேல் அளவற்ற அன்பு கொண்டு அவரை பூஜித்தார். இன்றைய ஏடிஎம் வன சீதைகள் ஸ்ரீமான் மோடிஜி மீது வெறுப்பு கொண்டு அவரை தூற்றுகிறார்கள். வனத்தில் சீதைக்கு முக்தி கிடைத்தது. ஆனால் இன்றைய சில சீதைகளுக்கு அரிதினும் அரிதான வாழ வழி அற்றவர்களுக்கு மோடி தரும் பரிசு மரணம். உதாரணம் தமிழகத்து சுப்பிரமணியன்கள். தசரத த- சக்கரவர்த்தியின் மகனான ஸ்ரீராமருக்கு குருகுலத்தில் கற்றுத்தரப்பட்ட முதல் பாடம் பீட்சாதி, அதாவது யாசகம் செய்தல். அதுபோல ஸ்ரீமான் மோடிஜி தன் மக்களை வங்கிகளிடம் யாசகம் கேட்க வைத்திருக்கிறார். வரிசையில் நிற்கும் மக்களை பார்த்து, நீங்கள் வரிசையில் நிற்பது இதுவே கடைசி முறை என்கிறார் ஸ்ரீமான் மோடிஜி. வரிசையில் நிற்கும் சிலர், நீங்கள் பிரதமராக எங்கள் முன் நிற்பதும் இதுவே கடைசி முறை என்று பேசிக்கொள்கிறார்கள். ஆனாலும் மோடிஜி சில ரெட்டிகார்களை மட்டும் தன் கஜானா அதிபதி ஆக்கிவிட்டார். உதாரணம் தமிழகத்து ரெட்டிகள். ராஜசபையில் ஸ்ரீராமர் கம்பீரமாக வீற்றிருந்து அருள்பாலித்தார், வாதங்கள் செய்தார். ஆனால் ஸ்ரீமான் மோடிஜி ராஜசபைக்கே வருவது இல்லை. ராஜசபைக்கு வராத ஸ்ரீமான் மோடிஜி மக்கள் சபையில் மட்டும் பேசுவார். அங்குதான் அவரால் அவருக்காக அவர் மட்டுமே பேச முடியும். திரேதா தொடங்கி டிஜிட்டல் வரை சக்கரவர்த்திகள் மாறியிருக்கலாம். ஆனால் சக்கரவர்த்திகளின் சோதிக்கும் பண்பு மட்டும் மாறவே இல்லை. அன்றைய சீதை ஸ்ரீராமனை கேள்விகள் கேட்கவில்லை. காரணம், ஸ்ரீராமன் சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டவன். இன்றைய சீதைகள் ஸ்ரீமான் மோடிஜியை கேள்விகள் கேட்கின்றன. ஆனால் ஸ்ரீமான் மோடிஜி பதில் சொல்வது இல்லை. ஸ்ரீராமனைப் போல சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டவரா என்ன ஸ்ரீமான் மோடிஜி? நன்றி. காஜா பந்தா நவாஸ்.